உள்ளே ரங்கநாதர் இருப்பார். ரங்கநாதர் உள்ளே பார்த்துட்டு வெளியே வந்தோடனே லெஃப்ட் சைடு நேராக வந்தோடனேயும் ஸோ இந்த மண்டபம் இருக்கும். இந்த மண்டபத்தை பற்றி இப்போ குரு சொல்லுவார். நம்ம நமஸ்காரம் பண்ணிடுவோம். பகவானே வாசுதேவா சாமி, இந்த மண்டபத்தை பற்றி.
ராமானுஜர் காலத்தில் 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பிரவச்சம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 1000 பக்தர்கள், 10,000 பக்தர்கள் இருந்தாங்க. இது ஃபுல்லாக அப்போல்லாம் இந்த மண்டபம்லாம் இல்லை, ஓப்பன் பிளேஸ், இந்த மண்டபம் மட்டும் இருந்துச்சு. இப்போ ராமானுஜாச்சாரியிட்ட ஒரு 100 பேர் ஒரே சமயத்தில் கேள்வி கேட்குறாங்க தன்னுடைய சந்தேகத்தை. அப்படி கேட்கும்போது ராமானுஜாச்சாரியர் வந்து எல்லாருக்கும் பதில் சொல்ல அவருக்கு வந்து நேரம் கிடைக்காதனால தன்னுடைய ஆதி ரூபத்தை எடுக்கிறாரு. அவருடைய ஆதி ரூபம் ஆதிசேஷன். அப்போ முன்னாடி ஒரு திரை போட்டு அந்த திரைக்கு பின்னாடி அந்த 100 பேருடைய கேள்விக்கும் 100 தலையில ஆதிசேஷனா மாறி பதில் சொல்றாரு. ஒவ்வொரு தலையில ஒவ்வொரு பதில் சொல்றாரு. இப்போ எல்லாருடைய கேள்விக்கும் பதில் வரும்போது ஒரே ஒரு நபர் மட்டும் எட்டி பார்க்குறாங்க. திரைக்கு அப்பால் போன உடனே அவர் ஆதிசேஷன் தலைக்கு மேல ஆதிசேஷன் தலையா அப்படி விரிஞ்சு நின்ன இடம் இந்த இடம்.
கிருஷ்ணா பகவான்.
ராமானுஜாச்சாரியர் தன்னுடைய ஆதி ரூபத்தை எடுத்த இடம் இந்த இடம். ஸோ அதனால இந்த இடம் எப்போ வந்தாலும் ரொம்ப பவித்திரமானது. ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து இந்த இடத்துல தான் வந்து நம்மாழ்வாருக்கு வந்து மோட்சம் கொடுத்து இது வழியே தான் பரமபதத்துக்கு உள்ளே போவாங்க. ஸோ இங்கே அலங்காரம் பண்ணப்பட்டு இந்த இடம் ரொம்ப எல்லா ஆச்சாரியார்களும், ஆழ்வார்லாம் ஆச்சாரியார்கள் எல்லாரும் இந்த இடத்துல இருந்த இடம். ஸோ அந்த இடத்த நம்ம நமஸ்காரம் பண்ணுறது கூட பரம பாக்கியமான இடம். ஸோ இது வழியே தான் பரமபத வாசல் வைகுண்ட இதுக்குள்ள திறக்கப்படும். இதில் திறந்த உடனே நம்மாழ்வார் முதல்ல உள்ளே போவார். அப்புறம் வந்து ஒவ்வொரு உலகமாக கடந்து போகிறதுக்கு இங்கே வந்து சில இதுகள்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளே போனோன்னா ஆயிரக்கணக்கான பேர் அப்படியே வெளியில் போவாங்க, பரமபத வாசல் வைகுண்டத்தை அடைவாங்க. ஸோ இங்கேருந்து தான் அது கிளம்பும். ராமானுஜர் காலத்தில் வந்து ஒரு அற்புதமான லீலை பண்ண இடம் இது. ராமன் இருக்காங்க. ராதாகிருஷ்ணன்.
ராதேகிருஷ்ணன்.